வாத்தியார் அட்டன்ஸ் எடுக்கிறார். சுரேஷ் வரல சார், குமார் வரல சார், கந்தசாமி வரல சார், மடப்பையில் வராங்க எந்திரிச்சு இல்லைங்கடா அப்படின்னு இருக்காரு. அவங்க முழிச்சிருக்காங்க, என்ன வரல எப்படி எந்திரிச்சு. மேலூர்ல இருந்து மதுரைக்கு மஞ்சள் பாக்கெட் எடுத்துக்கிட்டு நடந்தே போயிருக்கார் ரேஷன் கடைக்கு சக்கரை வாங்க. பொண்டாட்டி கேட்டு, எங்க பஸ் தான் ஊர்பட்ட பஸ் இருக்குல்ல, எதுக்கு மேலூர்ல இருந்து 60 கிலோமீட்டர் நடந்தே மஞ்சள் பை கொண்டு ரேஷன் கடைக்கு போறீங்க அப்படின்னு. டாக்டர் தான் சொன்னாரு, சர்க்கரைக்கு நடந்தா நல்லது அப்படின்ட்டாரு. அங்கிள் இன்னைக்கு உங்க வீட்டுல கோழி பிரியாணியா? எப்படி அவ்வளவு கரெக்டா கண்டுபிடிச்ச? இல்ல எங்க வீட்டு கோழியை காணோம்.
டேய் மச்சான், டேய் டேய், இங்க பாருங்கடா பாம்போட சட்டை. டேய் ஆமாடா, நீ என்னடா தொலாவிட்டு இருக்க?
பாம்போட சட்டை தான் இருக்கு, பேண்ட்டு ஜட்டிலாம் காணோம்டா.
ஒருத்தன் 100க்கு 130 எடுத்துட்டான். பள்ளிக்கூடமே பதறிட்டாங்க. மொத்தமே 100 தானுங்க, 100 எப்படிங்க 130 30 மார்க் எப்படிங்க எக்ஸ்ட்ரா எடுத்தேன்? என்னங்க செஞ்சா? பேப்பரை திருப்பு திருப்புன்னு திருப்புனா பிட்டு அடிச்சிருந்திருக்கான். பிட்டு பேப்பரையும் சேர்த்து கட்டி விட்டு இருந்திருக்கான். வாத்தியார் அதே திருத்தி மார்க் போட்டு என்ன பிரமாதமா எழுதிருக்கானே. அப்படி இப்படி எல்லாம் பாக்குறோம்.
நாமெல்லாம் அடுத்தவருக்கு உதவி செய்ய பிறந்துள்ளோம் அப்படின்றாரு. அப்ப அடுத்தவங்கள எதுக்கு பிறந்திருக்காங்கடா? அப்படி இல்லடா, 4 பேருக்கு நல்லா செய்யணும். இன்னைக்கு யாராவது எதுவும் உதவி செஞ்சீங்களா அப்படின்னு ஒருத்தன் கை தூக்கினா, நான் இன்னைக்கு 2 உதவி செஞ்சேன். வெரி குட். என்ன உதவி? ஒரு மைனா தண்ணிக்குள்ள இருந்து தத்தளிச்சுக்கிட்டு இருந்துச்சு. உடனே அதை அப்படி அந்த இதுல இருந்து காப்பாத்தி அதை தொடச்சி விட்டேன். ரெண்டாவது உதவி என்ன? ஒரு நாய் பசியோட இருந்துச்சு, அதுக்கு இந்த மைனா சாப்பிட கொடுத்தேன் அப்படின்னா. சிவத்தியார் வந்தார், சப்ஜெக்ட் ஆரம்பிக்கிறார். இப்ப நம்ம கல்லை தூக்கி மேலே எறிகிறோம். மாணவர்களே கவனிங்கள், மேலே எறிகிறோம். அது ஏன் கீழே வருகிறது? மேலே பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லாம இருக்கும். அதுக்கடுத்து அவர் நடத்த ஆசை வருமா? உட்கார்றா நீ, உங்க அப்பனை மாதிரியே சேர்ந்திருக்கே குமார் நீ.
@hasara YouTube channel பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.